உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன் மெய்யறிவு மையம் சார்பாக. உலகத்தில் கலகம் என்பது தொடக்கத்திலிருந்தே நடந்து கொண்டிருக்கிறது. அது விலங்காக இருக்கிற போது கேட்க வேண்டியதில்லை. அவனாவது ஒரு விலங்குகள் ஒரு கூட்டமாக இருக்கும், ஒரு சில நேரங்களில் சண்டை வரும், அப்புறம் சரியாயிடும். ஆனால் அந்த மனிதன் இருக்கான பலவாக பிரிந்து அவனுக்கு எதிரியாகவே அவன் மாறி சண்டையிட்டு கொண்டிருப்பவன் மனிதன். அது காரணம் அவனுக்கு பகுத்தறிவு, ஆறறிவுன்னுலாம் சொல்லுவாங்க. அது எப்போ வந்ததுங்கிறது தான் ஐயத்துக்குரியது. இன்றைக்கு எத்தனை பேருக்கு இருக்குங்கிறதும் அதற்கு மேலே ஐயத்துக்குரியது. எனவே இந்த ஆனால் ஒன்றே ஒன்று, கீழ்த்தட்டு அடித்தட்டு பாவப்பட்டவர்களுக்கேன்னு இயேசுவும் சொல்லுவார். எல்லா அறிஞர்களும் புத்தர் தான் தொடங்கி வச்சார். அதுக்கு முன்னாடி இருந்தும் இருந்திருக்கு அந்த கருத்தியல். எனவே யார் வலிமை கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு வலிமை மிக்கவர்கள் அடி அடிமையாக்கி ஆளாமல் தாசர்களாக, இந்த வேதங்களில் குறிப்பிடும்போது தாசர்களாக அடிமைகளாக ஆக்காமல் அவர்களையும் சமத்துவம் கொடுத்து உயர்த்தி விடுவதுதான் உயர்ந்த நோக்கம். இதை நான் எழுதுகின்ற போது என்னுடைய நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு எழுதிய நூலில் எழுதியிருக்கிறேன். சந்திக்கு சந்தியில் சிந்திக்காமல் திரிவோரின் சந்திப்பு நடந்துவிட்டால் உங்கள் சரித்திரம் முடிந்து விடும் என்று. அந்த சந்திப்பு நடக்காததான் இன்றைக்கு வரைக்கும் நாம் அதை சிந்திப்புலேயே வச்சிருக்கிறது. ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை ஜாதியில், இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லை என்ன, இந்தியாவில் அல்ல உலகம் புறாவும் இருக்கக்கூடாது என்பதே நம்முடைய கருத்து. வணக்கம்.